அன்பு சகோதரருக்கு ஆத்மா வணக்கம்.
ஆத்ம வணக்கங்கய்யா. அது
என்னோடய பேர் சங்கர்.
ஆ
சிங்கப்பெருமாள் கோயில் செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து வரேன். ஐயா கிட்ட ஐயா கிட்ட தான் பாடம்லாம் வாங்கியிருக்கேன். சில கேள்வியெல்லாம் கேட்கணும், அதுக்காக கூட வந்திருக்கோம்.
நல்லதுங்க, கேளுங்க, தெரிஞ்சதை சொல்கிறேன்.
ஐயா, கடவுள் இருக்கிறாரா இல்லையா? இருந்தால் அவர் ஏன் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளவே இல்லை?
ம்
வெளிப்படுத்தி கொள்ளவே இல்லை. ம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு நிமிஷமும் கடவுள் தன்னை வெளிப்படுத்தி தான் வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார், ஆனால் மனிதர்கள் தான் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிப்படையாக கடவுள் இருக்காரு அப்படின்னு வெளிப்படுத்திட்டாங்கன்னா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ நஷ்டம், எவ்வளோ மத சண்டைகள், இவ்வளோ பிரச்சனைகள் எல்லாமே தானாகவே செட்டில் ஆகிடுமே. ஏன் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளவே இல்லை?
ஆனால் இது எல்லாமே கடவுளின் பேரால் தான் நடந்துகிட்டு இருக்குது. பிரச்சனையே வந்து கடவுள் பேரால் தான் நடக்குது. சரியா? அது ஏன் நடக்குது அப்படின்னு கேட்குறீங்க.
ம்.
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. கடவுள் இருக்கிறாரா இல்லையா? அடிப்படையே ஆட்டிட்டாரு, அதாவது வேறையே புடிக்கிட்டாரு. கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னு. கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து எந்த ப்ரூஃபுமே காட்ட முடியாது. கடவுள் இருக்காரு இல்லை, அதை பற்றி வந்து நம்ம வந்து இதை வந்து பிரசங்கம் பண்ணி இது இருக்கிறான்னு நிரூபிச்சு நாம என்ன செய்ய போறோம்? ஒன்றும் கிடையாது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு அவங்கவுங்க தான் வந்து இதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. இதை வந்து புத்தர்கிட்ட வந்து ஒரு சீடர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தார். அவர்கிட்ட வந்து அவர் வந்து உபதேசம் வாங்கி அந்த சீடர் வந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருப்பார். புத்தர் வரும்போதெல்லாம் கேட்பார், ஐயா கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்பார். புத்தர் அப்படியே பார்த்துட்டு கம்முன்னு போயிடுவார். இப்படி பார்க்கும்போதெல்லாம் கேட்பார், கடவுள் இருக்காரா இல்லையா, கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்டுக்கிட்டே இருப்பார் அந்த சீடரு. அந்த சீடருக்கு அவர் பதிலே சொல்ல மாட்டார், அப்படியே போயிடுவார். இப்படியே காலங்கள் ஓடிடுச்சு. அந்த சீடர் வந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறார். பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி ஒரு ஒரு நிலைக்கு வந்துடுறாரு, ஒரு முடிவுக்கும் வர்றாரு, ஒரு தெளிவு அடைகிறார். அப்போ அந்த கேள்வி அதுக்கப்புறம் அவர் கேட்கறத விட்டுட்டார். அதுக்கப்புறம் அவர் கேட்கறது இல்லை. ஒரு நாள் புத்தர் வந்து அந்த சீடனை கூப்பிட்டு, இவ்வளோ நாளாக கடவுள் இருக்கா கடவுள் இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருந்த, இப்போ கொஞ்ச நாளாக கேட்கறதே இல்லையே ஏன் கேட்டார். அந்த சீடர் சொன்னாரு, அதுக்கான தேவை இப்போ இல்லை அப்படின்னாரு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, கடவுள் இருக்கா இல்லையான்னு கேட்டது எவ்வளோ முட்டாள்தனமான கேள்வின்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி ஒரு அடிப்படையான கேள்வி கேட்பது தவறுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சீடர் சொல்றாரு. எப்படி அப்படின்னா, இது ஒரு அதாவது வந்து ஒரு ஒரு பள்ளி க பள்ளிக்கு வெளியே நின்றுக்கிட்டு இல்லை கல்லூரிக்கு வெளியே நின்றுக்கிட்டு எம்ஏனா என்னது, எம்பின்னா என்னது, டாக்டர்னா என்னது, அதுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? அப்படி ஒரு படிப்பு இருக்கா? அதெல்லாம் படித்தா நான் என்ன ஆகிடுவேன் என்ன ஆகிடுவேன் அப்படின்னு யாராவது வெளியில் வந்து கேள்வி கேட்டாங்கன்னா, கேட்டுக்கு வெளியே நின்று கேள்வி கேட்டாங்கன்னா அந்த லெக்சர் வந்து அதுக்கு என்ன பதில் சொல்லுவார்? எம்ஏனா என்னதுங்க, பிஎஸ்சினா என்னதுங்க, பிகாம்னா என்னதுங்க அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு என்னதான் அவர் அந்த லெக்சர் வந்து பதில் கொடுப்பாரு. நீ வேணா நீ வேணா காலேஜில் பீச்சுக்கு ஃபீஸ் கட்டிட்டு வேணா உள்ள வந்து படி படி இது ஒரு மூணு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் படிப்பு, படிச்சதுக்கு அப்புறம் நீயே தெரிஞ்சுப்ப எம்ஏனா என்னது, பிஏன்னா என்னது, பிஎஸ்சின்னா என்னது. அது மாதிரியான ஒரு ஒரு கேள்விதான் கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னு. ஏன்னா ரொம்ப சாதாரணமா இந்த கேள்வியை வந்து முன் வச்சிடுறாங்க. அதாவது கோயிலுக்கு போறவங்களும் இதை எப்ப கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு துன்பம் வர்ற காலத்துல ஏதோ ஒரு நம்பிக்கையில கோயிலுக்கு போயிடுறாங்க. ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில கடவுள் இருந்தாலும் இருக்கலாம். கடவுள் இருக்கிறாருன்றதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபுமே கிடையாது. ஏன்னா அது ஒரு ஒரு பேர் இயக்கம். அது அது எப்படி பேர் இயக்கமா ஆகுது அப்படின்னா, ஒரு உணவு நம்ம இலையில பரிமாறப்படுது. அழகா வாழை இலை போட்டு சாப்பாடு வச்சு ப பலவிதமான பதார்த்தங்கள், கூட்டுக்கறி எல்லாம் வச்சு அப்பளம், பொரியல், வடை, பாயாசம் எல்லாமே வைக்கப்படுது நம்ம இடையில. இப்படி இவ்வளவும் வச்சாலும் ஆஹ் அதுக்கு பேர் என்னன்னா சாப்பாடு. சாப்பாடு தானே சொல்றோம். ஆனா அந்த சாப்பாடுன்னு எதை சொல்றோம் நம்ம? அதை சோறை சொல்றோமா, குழம்ப சொல்றோமா, இல்ல கூட்டை சொல்றோமா, இல்ல வந்து பொரியலை சொல்றோமா, அப்பளத்தை சொல்றோமா, இல்ல அதுக்கு கீழே போடுற இலையில சொல்றோமா? மொத்தத்துல சாப்பாடு. ஆனா அந்த சாப்பாட்டுக்கு பின்னால எவ்வளவு பெரிய பேர் இயக்கம் இருக்குங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு பின்னால மிகப்பெரிய இயக்கம் இருக்குது. ஒவ்வொரு அதுல அதுல போட்டிருக்க பருப்பு ஒரு ஊர்ல இருந்து தயாராகி வரும், அதுல போட்டிருக்க அரிசி ஒரு ஊர்ல இருந்து தயாராகி இருந்திருக்கும், அதுல போட்டிருக்க பொரியலுக்கு போட்டிருக்க அந்த பீன்ஸோ இல்லை அவரைக்காயோ இல்லை வெண்டைக்காயோ சுண்டைக்காயோ ஏதோ ஒன்று ஒரு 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 ஊர்ல இருந்து வந்திருக்கும். அந்த இலை ஒரு ஊர்ல இருந்து வந்திருக்கும். ஏன்னா அந்த தண்ணி வந்து அந்த ஊர்ல இருந்தே பிடிச்சிருப்பீங்க. இப்படி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஒரு மனிதர்களுடைய எவ்வளவு ஆயிரக்கணக்கான மனிதர்களுடைய உழைப்பு அதுக்குள்ள இருக்குது. அந்த ஒரு இலை சாப்பாட்டுக்குள்ள, இந்த ஒரு இலை சாப்பாட்டுக்குள்ள அவ்வளவு அவ்வளவு உழைப்பு இருக்குது அதுக்குள்ள. அப்ப அந்த பஞ்சபூதங்களுடைய செயலும் அதுக்குள்ள இருக்குது. பஞ்சபூதங்கள் வந்து அதுக்கு வந்து அருளாசி செய்யலைன்னா இவ்வளவு சாப்பாடு வராது. அந்த சாப்பாடே பஞ்சபூதம் தான். அப்ப எல்லாமே இந்த உலகத்திலிருந்து உருவான சாப்பாடு அந்த பஞ்சபூதம். அந்த சா பஞ்சபூதத்தை தான் நம்ம திருப்பி உள்ளுக்குள்ள போட போறோம். இது ஒரு பஞ்சபூதம். இப்படிதான் வந்து நம்ம கடவுளை புரிஞ்சுக்க முடியுமே தவிர அது ஒரு சிங்கிள் பர்சன் கிடையாது, ஒரு ஆள் கிடையாது. ஒரு ஆளுன்னா அது இவர் தான் அப்படின்னு சொல்லிடலாம். அது ஒரு பேர் இயக்கம். அது அந்த பேர் இயக்கத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இது மாதிரியான ஆன்மீக பாதைக்குள்ள வந்து அடிப்படையா ஒரு குருவை சந்திச்சு இல்லை தனி தன்னிச்சையாகவே தேடலாம். அது தன்னிச்சையாகவே உணர முடியும். அது மிகப்பெரிய தேடலின் முகமாக எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படி தேடுறவங்க தேடி கண்டுபிடிச்சவங்களும் உண்டு, குருமுகமாக தேடி கண்டுபிடிச்சவங்களும் உண்டு, பக்தி முகமாக பக்தி செஞ்சே இதை வந்து கண்டுபிடிச்சவங்களும் உண்டு. ஆழ்வார்கள் போல ஆழ்வார் ஆழ்வார்கள் மாதிரி நாயன்மார்கள் மாதிரி பக்தியிலேயே வந்து இதை தேடி கடவுள்னா இதுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சவங்களும் உண்டு. இப்போ இந்த இந்த கேள்விக்கு நான் மொத்தத்துக்கு பதிலே சொல்லலை சரியா. இது புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது, ஏன்னா புரியவும் புரியாது. இது சாப்பாட்டுக்கு நான் சொன்ன ஒரு தத்துவம் தான் கடவுள் தத்துவம். கடவுள் என்பது ஒரு பேர் இயக்கம். அது அந்த பேர் இயக்கத்தை புரிஞ்சுக்கணும்னா அந்த ஒரு க அந்த கல்வி என்கிற அந்த கடவுள் என்கிற அந்த ஆன்மீகம் என்கிற அந்த கல்லூரிக்குள் பிரவேசிக்க வேண்டும். அந்த மாதிரியான கல்லூரி தான் இந்த மாதிரியான இடம், இந்த மாதிரியான ஆசிரமங்கள். அப்ப இந்த ஆசிரமத்துக்குள்ள வந்தவொடனே கடவுள் தெரிஞ்சிருமா? உபதேசம் வாங்கினோடனே கடவுள் தெரிஞ்சிருமா அப்படின்னு அப்படின்லாம் தெரியாது. உபதேசம் வாங்கணும், பயிற்சி பண்ணணும். இந்த பயிற்சியின் மூலமாக மனம் எந்த மாதிரி ஆகுதுன்னு கவனிக்கணும். அப்படி மனம் க எந்த மாதிரியான ஆகு ஆகுதுன்னு கவனிச்சு இந்த மனம் போன போக்கிலேயே போக விடாமல் மனத்தை அப்படி கொஞ்சம் இழுத்து நம்ம பக்கம் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் ஆராய்ச்சி பண்ணணும். அதாவது விருப்பு வெறுப்பற்று வாழணும். விருப்பு வெறுப்போட எந்த ஒரு விஷயத்தையும் அணுகினாலும் கடவுள் கடவுளை கண்டுபிடிக்க முடியாது. இப்படி இந்த மாதிரி கேள்விக்கு எங்கிருந்து யார்கிட்ட இருந்து வருதுன்னா, விருப்பு வெறுப்போட உள்ளவர்களிடமிருந்து தான் இது போன்ற கேள்விகள் வருது. கடவுள் இருக்கா இல்லையா, கடவுள் இருக்கா இல்லையான்னு விருப்பு வெறுப்பை கடந்து விட்டு தான் நடுநிலையோடு நின்று தான் கடவுளை பார்க்கணும். இப்போ வந்து நீங்க வந்து ஒரு குடிகாரன் கூட நீங்க வந்து ஒரு பழக்கம் வச்சுக்கணும்னா நீங்களும் குடிக்கணும். அவங்க கூட நீங்க ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகணும்னு நீங்க ஆசைப்பட்டுட்டீங்க. ஒரு குடிகாரன் கூட நீங்க எப்படி ஃப்ரெண்ட் ஆவீங்க? சும்மா போய் என்கிட்ட பேசிட்டே இருந்தா நீ வா கடைக்கு வான்னு கூப்பிடுவான். வரியா என் கூட வரியா, சேர்ந்து நல்லா சரக்கு அடிக்கலான்னு கூப்பிடுவான். அப்போ சரின்னு சொல்லி நீங்கள் அவங்க கூட போய் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவனும் நீங்கள் ஒன்றே இருவீங்க. நீங்கள் வேற அவன் வேற இல்லை. எங்கன்னா ஒரு நூறுரூவா கிடைச்சிச்சுன்னா மச்சான் வாடா நூறுரூவா கிடைச்சிச்சு வாடா போகலான்னு கூப்பிடுவான் போல. அதே மாதிரி நீங்களும் எங்கன்னா ஒரு நூறுரூவா கிடைச்சுன்னா மச்சான் வாடா நீங்கள் ஒன்று கூப்பிட்டு போயிடுவீங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக இருப்பீங்க சரக்கு அடிச்சுட்டு. இப்படி சாதாரணமாக ஒரு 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 தண்ணி அடிக்கிறதுக்கு ஒரு நண்பரை பிடிக்கணும்னால அவனா நீங்கள் மாறணும், நீங்கள் அவனா மாறணும். அப்ப கடவுளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க அந்த நிலைக்கு போகணும், உயர்ந்த நிலைக்கு போகணும். உயர்ந்த நீங்க ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அது உயர்ந்த இடத்துல இருக்குது, அதை போய் எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? கீழே அதாவது கீழே நின்றுக்கிட்டு ஏழாவது மாடியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் கூட நீங்க பேசுனீங்கன்னா என்ன அவர் பேசுறது என்ன புரியும் உங்களுக்கு? அது வாயாசிப்பாரு, அங்கே வாயாசிப்பார். அந்த வாயாசிப்பை வச்சு ஏதோ ஒரு பாதி புரிஞ்சு பாதி புரியாமலையா முழிச்சிட்டு நிற்பீங்க. அப்ப நீங்க மேலே போகணும், ஏழாவது மாடிக்கு போகணும்.
ஏழாவது மாடிக்கு போனீங்கன்னா கடவுள் அவர் பேசுறது உங்களுக்கு புரியும். அப்போ அந்த அந்த உயரத்தை நீங்கள் கடக்கணும், மேலே போகணும். மேலே போனால் தான் அது தெரியும். அது இல்லாமல் இது போன்ற குதர்க்க கேள்விகளையே கேட்டு கேட்டு காலம் தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய மனித சமூகம். இங்கே மட்டும் இந்த கேள்வி வைக்கணும்னு நினைக்காதீங்க. இந்த கேள்வி உலகம் முழுக்கவே இருக்குது. உலகம் முழுக்கவே ஆராய்ச்சி வேற பண்ணிட்டு இருக்கான், கடவுள் இருக்கானா இல்லையா, கடவுள் இருக்கா இல்லையா. அதை தெரிஞ்சு ஒரு அதை தெரிகிறதால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா அந்த நிலையை எட்ட வேணும். எட்டணும்னா மற்ற விஷயங்கள்லாம் ஒதுக்கி வைக்கணும். அதாவது வந்து ஆடம்பர விஷயங்களா இருக்கட்டும், உலக சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், இல்லை வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்பா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒதுக்கி வைக்கணும். ஒதுக்கி வச்சா அது தெரியும். அப்படி ஒன்றும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா உங்க வேலை உங்க வேலையை பார்த்து நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் வந்து ஒரு கேள்வி, இப்போ ஒரு கேள்வி தான் கேட்டார், எவ்வளோ நேரம் இருக்கும் அது? ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட் கேள்வி தான் அது. ஆனால் இன்னும் கூட நான் முழுமையாக அதுக்கு பதில் சொல்லணுன்றது எனக்கு தெரியல. அது முழுமையாக பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் போய்கிட்டே இருக்கும். நீங்கள் இருக்கிற எல்லா விஷயங்களையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து சொன்னால் கூட அது புரியாது. இருக்கிற யதார்த்த உண்மை இதுதான். இறைவன் என்பது ஒரு மிகப்பெரிய பேரியக்கம். அந்த பேரியக்கத்தை உள்வாங்கணும் அப்படின்னா அது ஒரு படிப்பு, அது ஒரு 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 கல்வி முறை, அது அது ஒரு தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தையும் அந்த கல்வி முறையையும் ஒரு குருநாதரோடு இருந்துதான் இதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியுமே தவிர இதை சாதாரணமாக எளிமையான முறையில் இதை சொல்லவும் முடியாது, இதை புரிஞ்சுக்கவும் முடியாது. ஏன்னா நான் அப்படி இருந்து புரிஞ்சுக்கிட்டதால தான் நான் இதை சொல்றேன். நான் அப்படிதான் இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். கடவுள்னா என்னன்னு எப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, அவர் கூடவே இருந்தேன். நான் அவர் கூடவே இருந்ததால இதை எனக்கு வந்து அவர் வந்து புரிய வச்சார். எப்படி பார்க்கணும்னு பா பார்க்க வச்சார், எப்படி புரியணும்னு புரிய வச்சார். அப்படி கூட இருந்ததுதான் புரிஞ்சுக்க முடியாது. மற்றபடி எளிமையாக தான் புரிஞ்சுக்க முடியாது. அடுத்த கேள்விங்க.